அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எதை பற்றின்னு கேட்டீங்கன்னா, தந்தை மகன் இருவருமே யாகம் செய்து வழிபட்ட மிகவும் ஒரு சிறந்த புண்ணியமான தலமாகும். அதுலேயும் ராமாயண காலம்னு சொன்னா கேட்கவா வேணும், அப்பேற்பட்ட ஒரு திருத்தலமாகும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல தொண்ணூத்தி நாலாவது திவ்ய தேசமான திருப்புலானி அப்படிங்கிற ஒரு தலமாகும். இது ராமநாதபுரத்திலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாகும். இங்கே காட்சி அளிக்கின்ற பெருமாளுடைய திருநாமம் ஆதி ஜெகநாத பெருமாள் என்பதாகும். தாயாருடைய திருநாமம் பத்மாசினி தாயார் என்பதாகும். இது எப்பேற்பட்ட க்ஷேத்திரம்னு கேட்டீங்கன்னா, தசரத மகாராஜா பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அதன் பிறகு ராமர் அவதரித்தார் என்றால் பாருங்களேன், எப்பேற்பட்ட ஒரு புகழ்பெற்ற தலமாக இது கருதப்படுகிறது. அதே போல ராமபிரானும் சீதையை மீட்பதற்காக இலங்கை செல்வதற்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து யாகம் செய்துவிட்டு அதன் பிறகு பாலம் அமைத்து எங்கிருந்து இலங்கையை சென்று சீதையை மீட்டு வந்த கதை அனைவரும் அறிந்ததே. ஆகவே அப்பேற்பட்ட புண்ணிய தலமாக இது கருதப்படுகிறது. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னு வந்ததுன்னா, ராமர் யாகம் செய்த இந்த இடம், அதாவது தந்தை மகன் இருவரும் யாகம் செய்த இந்த திருத்தலமாகும். இயற்கையாகவே இந்த பிரதேசம் தர்பைகள் நிறைந்த ஊர் என்று சொல்லப்படுகிறது. தர்பைகள்னா அதாவது புற்கள், ஒரே புற்கள் நிறைந்த பிரதேசமாக காட்சி அளித்தது. ஆகவே ராமபிரான் இங்கே வந்தபோது என்ன பண்ணினார்னா, அந்த புற்களை கொண்டு அதை பரப்பி அதன் மேல அமர்ந்து அதுல யாகம் செய்து அதன் பிறகு யாகத்தை முடித்துவிட்டு அந்த புற்களையே தன்னுடைய தலைக்கு அதை தலையணையாக பரப்பி அதன் மீது தலையை வைத்து உறங்குவதாக புராணங்கள் சொல்கின்றன. ஆகவே இந்த மாதிரி ஒரு தலத்தை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டதால் திருப்புல்லானை என்று வழங்குவார்கள் அந்த காலத்தில். இதுவே நாளடைவில் மாறி திருப்புலானி என்று அழைக்கப்பட்ட ஒரு திருத்தலமாக விளங்குகின்றது. ராமர் சேது சமுத்திரத்தை கடப்பதற்காக திட்டமிட்ட பொழுது சேது சமுத்திர ராஜன் ராமர் முன் தோன்றி அவரிடம் சொன்னார், ராமச்சந்திர பிரபு, நீங்கள் இப்ப இந்த கடற்கரையை நீங்க கடந்து செல்லணும்னா உங்களுடைய வானர் சைன்யத்துல நளன் நீலன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி ஏற்பட்ட சாபம் என்பது, அவர்கள் கற்களை தூக்கி நீரில் போட்டால் அந்த கற்கள் நீரின் உள்ளே மூழ்காது, அது நீரிலேயே மிதக்கும் என்ற ஒரு சாபம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த இரண்டு வானரங்களையும் பயன்படுத்தி நீங்க இந்த கற்களை கொண்டு பாலம் அமைக்கும் பொழுது ஒவ்வொரு கல்லையும் அவர்கள் இருவரும் அதை தொட்டுவிட்டு அதன் பிறகு அதை கடலில் போட சொல்லுங்கள். அப்பொழுது அந்த கற்கள் கடலில் மிதந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு பாலம் அமைக்கப்பட்டு நீங்கள் அனைவரும் அந்த பாலத்தை கடந்து சென்று இலங்கை அடையலாம் அப்படிங்கிற யோஜனையை சேது சமுத்திரராஜன் ராமர்கிட்ட சொன்னார். ராமரும் அதை கேட்டுண்டு அதே மாதிரி செய்வதற்கு தயாரானார். அதை தொடர்ந்து அந்த பாலம் அமைக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி இலங்கைக்கு போய் சண்டை போட்டது, இலங்கையில போரிட்டு சீதையை மீட்டு கொண்டு வந்தது, இது எல்லா விஷயங்களுமே நம்ம அனைவருமே அறிந்ததுதான். இதே கோவில்ல சந்தான கோபாலகிருஷ்ணன் என்ற ஒரு பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாளிடம்தான் தசரதர் யாகம் செய்த பிறகு பூஜை செய்து அந்த சந்தான கோபாலகிருஷ்ணனுக்கு பாயசம் நைவேத்தியமாக வழங்கப்பட்டது. அந்த பாயச நைவேத்தியத்தை கோசலை அந்த பாயசத்தை அருந்திய பிறகு கோசலை மைந்தன் ராமர் அவதரித்தார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளன. இன்றைக்கு கூட அந்த பாயச நைவேத்தியம் அங்கே வழங்கப்படுகிறது. காத்தால ஒன்பதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் அந்த கோவிலில் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஸோ இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சேது சமுத்திரத்துல நம்ம நீராடுறது. அதாவது பொதுவாக கடற்கரைகள்னு வரும்பொழுது அமாவாசை பௌர்ணமி த தவிர மற்ற நாட்கள்ல நீராடக்கூடாது என்பது ஒரு பழக்கமாக சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. ஆனா இந்த சேது சமுத்திர கரையில முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் மக்கள் ஸ்நானம் செய்யலாம். குறிப்பாக முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து அவர்களை மகிழ்விப்பது என்பது ஒரு மிகவும் பாராட்டப்படக்கூடிய செயலாக கருதப்படுகிறது. அதனால இந்த இடத்துல வரக்கூடியவர்கள் அதை நன்றாகவே செய்யலாம். அதுவும் தை அமாவாசை அன்று இங்க வந்து நீராடி முன்னோர்களுக்கு திவசம் செய்வது என்பது மிகவும் ஒரு புண்ணியமான காரியமாக கருதப்படுகிறது. அதனால் சந்ததியினர் அனைவருக்கும் எல்லா நலங்களும் சிறந்து விளங்கும் என்றும் கூறப்படுகின்றது. இறைவனை அவதாரம் எடுத்து இறைவனை இறைவனை வழிபட்ட தலம் ஆதி ஜெகநாத பெருமாள் திருப்புல்லாணி தலமாகும். இது மிகப்பெரிய புண்ணியம் வாய்ந்த ஒரு தலமாகும். இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்க எல்லாருமே தரிசிக்க முயற்சி செய்யுங்கள். இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த இறைவன் உங்களுக்கு இந்த வரத்தை வழங்கி அங்கே வந்து நீங்கள் தரிசனம் செய்வதற்கு உண்டான அருளை பெறச் செய்வான். இது உறுதி. அதே நேரத்துல இந்த குழந்தை வரம் ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை பார்க்கின்ற பொழுது ஏற்படுகின்ற உணர்வை நாங்கள் கருதி உங்கள் ஒவ்வொருவர் இல்லத்திலும் ராமரே குழந்தை வடிவமாக அவதரித்து எல்லா இல்லங்களிலும் அந்த ராமர் வந்து பிறக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்காக உங்கள் சார்பாக அந்த ஆதி ஜெகநாத பெருமாளையும் தல சயன பெருமாளையும் மனதார வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றிகள். அனைவரும் நலமே பெற்று வளமோடு வாழ நாங்களும் உங்களோடு சேர்ந்து பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றிகள். வணக்கம்.